கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். தேவ ஜனமே, யார் இந்த ஸ்தேவான் தெரியுமா? அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் வாழ்ந்த நாட்களில் ஏழைகளை விதவைகளை விசாரிப்பதற்கு ஒருவரும் இல்லை என்று முறுமுறுக்கப்பட்ட வேளையில் 12 சீஷர்கள் சேர்ந்து ஒரு 7 பேரை தெரிந்தெடுத்து அந்த விதவைகளை விசாரிப்பதற்காக ஒரு வேலையில் அமர்த்தினார்கள். அப்படிப்பட்ட வேலையில் அமர்த்தப்பட்டவன் தான் இந்த ஸ்தேவான். இந்த ஸ்தேவான் அழைக்கும் போதே ஊழியத்திற்கு அழைக்கப்படவில்லை. அன்றைக்கு இயேசு ஒவ்வொரு சீஷரையும் அழைக்கும் போதே என் பின்னே வாருங்கள், மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று சொல்லி அழைத்தார். ஆனால் இந்த ஸ்தேவானுக்கு வந்த அழைப்பு என்ன தெரியுமா? அன்றாடம் நீ செய்ய வேண்டிய வேலை என்னவென்றால் விதவைகளை விசாரித்து பராமரிக்க வேண்டும் என்பதுதான். நாட்கள் செல்ல செல்ல அவன் அந்த வேலையை மட்டும் செய்ததாய் வேதம் குறிப்பிடவில்லை. வேதம் சொல்லுகிறது 8ஆம் வசனம், அவன் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தானா. தேவ ஜனமே, நான் சற்று யோசித்து பார்த்தேன். அவன் அழைக்கப்பட்ட வேலை வேறு, ஆனால் அதை உண்மையாய் செய்திருப்பான் என்று நான் நம்புகிறேன். அதை சந்தோஷமாய் செய்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். ஆகவேதான் ஆண்டவர் இன்னும் அவரை பயன்படுத்தி மேலான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும்படி வைத்தார். அது மாத்திரமல்ல, அதே அதிகாரம் 10ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் யாராலும் எதிர்க்க முடியாத அளவிற்கு இருந்ததா. தேவ ஜனமே, அன்றைக்கு ஸ்தேவான் சாதாரண வேலைக்காகத்தான் அழைக்கப்பட்டான். அவன் உண்மையாய் இருந்ததினால், அதை சந்தோஷமாய் செய்ததினால், முதலாவது அந்த வேலையோடு அவன் இன்று விடாமல் உலக வேலையிலிருந்து பரலோக வேலைக்கான காரியங்களை செய்வதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது, அவனுடைய ஞானத்தையும் அவனுடைய ஆவியையும் எதிர்த்து பேசவோ எதிர்த்து நிற்கவும் ஒருவராலும் கூடாத ஞானத்தை தேவன் தந்தார். அது மாத்திரம் அல்ல, அவன் தேவதூஷணம் சொல்லுகிறான் என்று அநேகர் அவனை ஆலோசனை சங்கத்துக்கு எல்லாம் அழைத்து கொண்டு போன போதிலும் அந்த அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, அவன் முகம் தேவதூதன் முகம் போல் இருக்க கண்டார்களாம். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு சிறு வேலையை கொடுத்திருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்றாயிருக்கலாம். ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் சின்னதாக ஏதோ ஒரு காரியத்தை உங்களுக்கு கொடுத்தது போல தோற்றம் அளிக்கலாம். அதில் உண்மையாயிருந்து பாருங்கள், அதை சந்தோஷத்துடன் செய்து பாருங்கள். அந்த வேலையோடு கூட நீங்கள் ஆண்டவரோடு கூட இருந்து பாருங்கள். இந்த 3 காரியம் 3 ஆசீர்வாதங்களை தரும். நீங்களும் முதலாவது உலகத்தின் வேலையிலிருந்து பரலோக வேலைக்காக நீங்கள் நியமிக்கப்படுவீர்கள். இரண்டாவது, நீங்கள் பேசுகிற ஞானத்தையும் அறிவையும் ஒருவரும் எதிர்த்து நிற்க கூடாத அளவிற்கு தேவ ஞானம் உங்களை நிரப்பும். மூன்றாவது, எத்தனை பேர் இருந்தாலும் உங்கள் முகம் தேவதூதன் முகம் போல இருக்க காண்பீர்கள். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையையோ அல்லது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கையை குறித்து அற்பமாய் எண்ணாதிருங்கள். அது ஏழ்மையாய் இருக்கலாம், சிறியதானதாய் இருக்கலாம். எல்லாவற்றிலும் உண்மையாய் சந்தோஷமாய் ஆண்டவருக்கென்று அதை செய்து பாருங்கள். உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் சொல்லி முடியாததாய் இருக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.